நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஒரு தகவல். ஒரு நாள் ஒரு வகுப்பறையில் ஒரு ஆசிரியர் பாடம் எடுத்துக்கிட்டு இருக்காரு. அப்பொழுது பார்த்தீங்கன்னா அன்பை வெளிப்படுத்துவது எது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நான்கு மாணவிகளை வெளியில் அனுப்புகிறாரு. கிளாஸ்க்கு வெளியே அனுப்பி நீங்கள் திரும்பி வரும்போது என்ன கொண்டு வரீங்களோ அதை பொறுத்து தான் அன்பு எப்படி செலுத்தப்படுது அப்படின்றத தெரிஞ்சிக்க முடியும் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாரு. அப்படியே நான்கு மாணவிகள் வெளியில் போன போது பார்த்தீங்கன்னா திரும்பி வந்த மாணவிகளில் ஒரு மாணவி கையில் பார்த்தீங்கன்னா ஒரு மலர் இருந்தது. ரெண்டாவது மாணவியின் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு வண்ணத்து பூச்சி இருந்தது. மூணாவது மாணவியின் கையில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன குட்டி பறவை இருந்தது. நான்கு மாணவிகளில் முதலாவதாக கிளம்பி போன அந்த கடைசியில் வந்த மாணவி பார்த்தீங்கன்னா வெறும் கையோட திரும்பி வராங்க. ஆசிரியர் அந்த மாணவியிடம் கேட்குறாரு, நீ ஏன் எதையும் கொண்டு வரல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாரு. அதற்கு அந்த மாணவி பதில் சொல்கிறாங்க, நான் வந்து மலரை பார்த்தேன், அது ரொம்ப அழகாக இருந்தது, செடியிலே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். அடுத்தபடியாக நான் வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், அதுவும் அழகாக இருந்தது, சுதந்திரமாக பறக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதை விட்டுட்டேன். சின்ன ஒரு குட்டி பறவையை பார்த்தேன், அதை எடுத்துகிட்டு வந்துட்டு அப்படின்னா அது தன்னுடைய தாயை தேடி கஷ்டப்படுமே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டு வந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நான்காவது மாணவி சொல்கிறாங்க. மாணவி கூறிய அந்த பதிலை கேட்டு ஆசிரியருக்கு ஒரு மிகுந்த சந்தோஷம், ஒரு ஆச்சரியம். ஸோ அன்பு என்பது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஒன்றை கொடுத்து தான் காட்டணும் அப்படின்னு கிடையாது. சில நேரங்களில் எதுவுமே கொடுக்காம சிலதை பறிக்காமல் இருந்தாவே அது உண்மையான அன்பு அப்படின்றத இதன் மூலிமா நாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்ததாக எஸ்பிஓவில் ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்குறாங்க. ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி நான் சொல்லியிருந்தேன், எஸ்பிஓட ட்ரெயினர் சங்கர் அப்படின்றவர் பேச முடியல, அதுக்கான காரணங்கள் லீகல் விஷயமா சரி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதெல்லாம் சரி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வந்து அவர் பேசுவார், நீங்கள் உங்கள் ரெகுலர் ஒர்க்கை நீங்கள் பண்ணிக்கிட்டு இருக்கலாம், அதில் எந்த மாற்றமும் இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு தகவல் சொல்லியிருந்தாங்க. அடுத்ததாக நேற்று ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டு கொடுத்துருக்காங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னிலிருந்து டிசம்பர் ஒன்றாம் தேதியிலிருந்து நாலாம் தேதி வரைக்கும் பார்த்தீங்கன்னா உங்களுடைய அப்ளிகேஷன் ஒர்க் ஆகாது, அதில் நீங்கள் எந்த ஒர்க்கும் பண்ண முடியாது, இந்த வெப்சைட்டும் ஒர்க் ஆகாது. ஸோ அதனால் இந்த நான்கு நாட்கள் மட்டும் வெயிட் பண்ணுங்கள், அஞ்சாம் தேதி வந்து ஒர்க் ஆகும், யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்ற மாதிரி ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை எஸ்பிஓ டீம் அப்படின்னு போட்டு அனுப்பிச்சிருக்கிறாங்க. ஸோ இது எந்த அளவுக்கு நம்ம நம்பிக்கையை எடுத்துக்கிறது அப்படின்னு தெரியலன்னு நிறைய நபர்களுடைய கேள்வியாகவும் இருக்குது. ஏன்னா அவரும் பேசாமல் கிட்டத்தட்ட ஒரு இருபது நாளைக்கு இருபத்தஞ்சி நாளைக்கு மேலாச்சு அமைதியாகவே இருக்கார். அவருக்கு உண்டான அந்த லீகல் இஷ்யூ சரியானதான் பேசுவாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக சரி அவர் பேசல ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு இருக்கும் பொழுது பார்த்தீங்கன்னா இப்போ இந்த ஒர்க்குமே நான்கு நாட்களே ஸ்டாப் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. பட் அஞ்சாந்தேதி ஓப்பன் ஆகுமா இல்லையான்னு சொல்லிட்டு நிறைய நபர்களுடைய கேள்வி. சில நேரங்களில் இந்த மாதிரி தான் நம்ம எதிர்பார்க்காத விஷயங்கள் திடீர் திடீர்னு நடக்கும். ஆல்ரெடியே வந்து பிற நிறுவனங்களை ஜாயின் பண்ணி எதிர்பார்க்காத விதமாக நிறைய இஷ்யூஸ்லாம் சந்தித்து அந்த பிரச்சனையும் இன்னும் தீராத ஒரு சூழலை சப்போஸ் இதாச்சும் கை கொடுக்குமே அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்ன எல்லா செயல்களும் செஞ்சு இது வரைக்கும் வெயிட் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாங்க. பட் அவங்களுக்கு இடையில இடையில இந்த மாதிரியான சில சில இஷ்யூஸ்லாம் வரும்போது ஒரு தைரியமாக இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பயப்படுறாங்க. இந்த நிறுவனத்துக்கும் ஏதாச்சும் பிரச்சனை வருமா, ஏற்கனவே சில நிறுவனங்கள் மாதிரி இதுவும் காணாமல் போயிடுமா, அப்படியா இப்படியான்னு சொல்லிட்டு பல கேள்விகள் இருக்குது. பட் அவங்க கேள்வியில் தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா பல கம்பெனியில் போய் ஏமாந்து வந்துட்டு இங்கே அவங்க நியாயமாகவே நடத்தினாலும் இந்த மாதிரியான அப்டேட் இல்லாமல் திடீர்னு இந்த மாதிரி இஷ்யூஸ் வரும்போது அந்த பயம் உறுப்பினர்களிடையே இருக்க தான் செய்யும். மற்ற நிறுவனங்கள் மாதிரி பெரிய தொகை ஒன்றும் கட்டலையே, சின்ன தொகை தானே அப்படின்னு சில நபர்கள் சொல்கிறாங்க. பட் ஒரு ரூபானாலே அது அவங்களுடைய சொந்த காசு தானே. ஸோ அதை திரும்பி வாங்கணும் அப்படின்னு நினைக்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இருக்காது. அதனால் இந்த நான்கு நாட்கள் மட்டும் இந்த ஒர்க்காக ரெடி ஆகாது அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதெல்லாம் முடிச்சுட்டு அவர் ட்ரெயினர் சங்கர் சாரும் வந்து பேசுவார், அதற்குண்டான அப்டேட்டும் கொடுப்பாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதில் இருக்கக்கூடிய மக்கள் கொஞ்சம் பதட்டப்படாமல் இருங்க. ஃபோர் டேஸில் என்ன அறிவிப்பு வருது, என்ன சொல்கிறாங்க அப்படின்றத வெயிட் பண்ணி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஆன்லைன் பிஸ்னஸ் அப்படின்னாவே எப்பயுமே பிரச்சனை வரும் அப்படின்றதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஏன்னா இதுக்கு முன்னாடி நடந்த நிறைய ஆன்லைன் நிறுவனங்களில் பார்த்தீங்கன்னா இதே இஷ்யூஸ் தான். திடீர்னு வருவாங்க, ரெண்டு வருஷம் மூணு வருஷம் ஆறு மாதம் திடீர்னு காணாமல் போயிடுவாங்க. அதுக்கப்புறம் யாரையும் போய் நாம் பார்க்க முடியாது. பட் இவங்க ஒரு ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு வருஷம் இடையிடையே நிறைய பிரச்சனைகள், நிறைய இடர்பாடுகள், அப்பப்போ கம்பெனி ஸ்டாப் பண்ணுறது இப்படியெல்லாம் இருந்தாலும் தொடர்ச்சியாக இருக்கிறாங்க அப்படின்றது ஒரு வகையில் கொஞ்சம் நம்பிக்கை தரும் வகையில் இருக்குது. பார்ப்போம் அடுத்த அப்டேட் என்ன வருது அப்படின்னு சொல்லிட்டு. மீண்டும் அடுத்த ஒரு தகவலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.